நல்லதான அழகா இந்த உலகை படைத்திருக்கிறார். இந்த படைத்த உலகை ஏன் இறைவன் அழிக்கிறார்? ஏன் அழிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது? ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றினுடைய புத்தாண்டினுடைய தொடக்கத்தில், அதிலும் இன்றைய தினம் தை அமாவாசை என்ற ஒரு நல்ல நாளிலே ஒரு திருமூலர் திருமந்திரத்தினுடைய ஒரு சிறப்பான பாடலை பற்றியும் அதற்கான உணர்வு நிலையை பற்றியும் நாம் இப்போது சிந்திக்க இருக்கின்றோம். ஒரு மிகச்சிறந்த பாடல். இரண்டாவது தந்திரத்திலே பதினோராவது பாடலாக வருகிற ஒரு பாடலை நாம் இப்போது பாடுகிற பார்க்க இருக்கின்றோம். பதம் செய்யும் பாரும் பனிவரை எட்டும் உதம் செய்யும் ஏழ்கடல் ஓதம் முதலாம் குதம் செய்யும் அங்கி கொழுவி ஆகாச விதம் செய்யும் நெஞ்சின் வியப்பில்லை தானே. இதுதான் பாடல். அதாவது மேலோட்டமாக ஒரு பொருளை இதை பார்த்தோம்னா பதம் செய் பார் அப்படின்னு வருகிறது. பார்னாலே நில உலகம். பனிவரை எட்டு அப்படிங்கிறாரு. குளிர்ந்த ப பனிவரைனா எட்டு பனி படர்ந்த மலைகள், ஒரு எட்டு மலைகள் இருக்கு. பனிவரை எட்டு. உதம் செய்யும் ஏழு கடல். உதம்னா நம்மளுக்கு ந நல்ல நீரை கொடுத்து உதவுவதற்காக உதம் செய்யும் நீர், அது ஒரு ஏழு கடல் அப்படிங்கிறாரு. ஓதம் முதலாம் உதம் செய்யும் அங்கி கொழுவி ஆகா ஆகாச விதம் செய்யும் நெஞ்சில் இவ்வளவு சூழ்ந்த இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை இறைவன் ஆஹ் தன்னுடைய சங்கல்ப மாத்திரையால் சங்கார காலத்திலே தன்னுடைய அங்கி அப்படின்னாலே நெருப்புன்னு தெரியும். ஆஹ் அந்த தன்னுடைய நெருப்பினால் ஆகாச விதம் செய்யும் நெஞ்சின் வியப்பில்லை தானே. அந்த இது அந்த உல அந்த பிரபஞ்சத்தையே ஒடுக்கி விடுவார் என்பது வியப்பில்லை. இது நீங்க பெரிய ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இப்ப இவ்வளவு பெரிய உலகத்தை படைத்து அந்த உலக அந்த உலகத்திலே உயிர்களை படைத்து அவர்களுக்கு தேவையான தண்ணீர்லேருந்து உணவுலேருந்து எல்லாம் படைத்து சங்கார காலத்திலே இறைவன் இதையெல்லாம் தன்னுடைய சங்கல்ப மாத்திரையாலே தன்னுடைய நெருப்பால் இந்த உலகத்தை அழித்து விடுவான் என்பது வியப்பில்லை, ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, ஆச்சரியம் இல்லை, வியப்பு, இது ஒரு பெரிய வியப்பில்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த உலகத்தை இறைவன் அழித்து விடுவார். இப்பொழுது படைக்கப்பட்ட அந்த உலகம் இறைவனால் அழிக்கப்படும் அப்படின்னு ஒரு செய்தியை எதுக்காக சொல்ல வர்றாரு? திருமூலர் திருமந்திரத்தினுடைய பாடலை படிக்கிறீர்கள், அதுக்கு ஒரு உரையை நீங்கள் படிக்கிறீர்கள். இது என்ன சொல்ல வர்றாரு? இதுக்கு போய் எதுக்கு ஒரு பாட்டு எழுதணும்? திருமூலர் திருமந்திரத்திலே இறைவன் இந்த உலகத்தை அழிக்கிறார் அப்படின்னு ஒரு வரியிலேயே சொல்லிடலாமே. இந்த இந்த இதுக்கு போய் நாலு வரி எதுக்கு எழுதணும்? சரி, ஏன் அழிக்கிறாரு? ஏன் அழிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுது? நல்லதான அழகா இந்த உலகை படைத்திருக்கிறார், இந்த படைத்த உலகை ஏன் இறைவன் அழிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இப்ப நீங்க புத்தகத்துல பார்த்தா இறைவன் அழித்து விடுவார் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமே தவிர ஏன் அழிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது இறைவனுக்கு, அது என்ன காரணம்? அது அழித்துதான் ஆக வேண்டுமா? ஏன் இறைவன் படைக்கிறார், காக்கிறார், மீண்டும் அழிக்கிறார். படைத்தல், காத்தல், அழித்தல், இது ஏன் செய்யணும்? படைத்தல் செய்யலாம், காத்தல் செய்யலாம், அழித்தல் என்பது ஏன் நடக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போதுதான் அங்கே ரொம்ப ஆழமா சிந்திக்க வேண்டியது இருக்கு. இது ஒரு பாடல் எழுதிட்டாரு, இதை பார்த்துட்டோம், இது எல்லாருக்குமே தெரியுது இந்த உலகம் ஒரு காலத்துல அழிஞ்சு போகுது அப்படின்னு. திருமூலர் ஏன் இந்த ஒரு பாடலையே சங்கார கடவுளாக இறைவன் ஏன் படைக்கிற கடவுளாக இருக்கலாம், காக்கிற கடவுளா இருக்கிறான், அழிக்கிற கடவுளா எதுக்கு இறைவன் இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு மேலோட்டமா பார்த்தா அது ஒரு பொருள் தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனா நான் இதை நான் பதினேழு வயதுல இருந்து படிக்கும்போது இதுக்கு தெரியல, இறைவன் அழிக்கிறாரு, உம் ஏன் அழிக்கிறாரு அப்படின்னு கேட்க முடியாது. அழிக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்க முடியாது. அதை அன்றைக்கு இறைவன் படைக்கிறார், இறைவன் காக்கிறார், இறைவன் அழிக்கிறார். அதுலேயும் நான் வந்து சிவபக்தரா இருக்கிறதுனால இந்த விஷ்ணு பக்தர்களை எங்க கடவுள் வந்து காக்கிற கடவுள், உங்க கடவுள் வந்து அழிக்கிற கடவுள் அப்படிம்பாங்க. அப்ப சின்ன வயசுல அதுக்கு பொருள் சொல்லுதுன்னா நம்ம சிவனை தான் நம்ம விரும்புறோம், அவரு அழிக்கிற கடவுள்னு சொல்றாங்க. ஒரு ஒரு எதிர்மறையா இருக்கும். உங்க கடவுள் வந்து அழிக்கிற கடவுள், எங்க கடவுள் வந்து காக்கிற கடவுள் அப்படிம்பாங்க. அப்ப எப்ப இப்ப அந்த இதுல ஒருத்தர் காக்கிற ஒரு பெருசா, ஒருத்தர் அழிக்கிற ஒரு பெருசா அப்படின்னா காக்கிறவர் தானே பெருசு மாதிரி தெரியும்.
இங்கே அப்பொழுதுக்கு ஆழமான பொருள் தெரியாது. ஆனால் இன்றைக்கு அது ஒரு சிந்திக்க வேண்டிய, அது நிச்சயமாக எல்லாரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு செய்தி என்பதனால்தான் அது பற்றி நாம் இன்றைய தினம் ஆழமாக சிந்திக்க இருக்கின்றோம். ஏன் வந்து இறைவன் வந்து அழிக்கிறார், சங்காரம் செய்கிறார் அல்லது ஒடுக்குகிறார்? அந்த வார்த்தையை வந்து அழித்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்க பயன்படுத்தாதீங்க அப்படின்னா ஒடுக்குதல்ங்கிற வார்த்தையை சைவ சித்தாந்தத்துல சொல்லுவாங்க. காரம் அப்படிங்கிறது அது சான்ஸ்கிரிட்ல அது வந்து அழி அழித்தல் அப்படிங்கிற பொருள், ஒடுக்குதல் அப்படின்னு. அழிக்கும் பொழுதுல ஒரு மிகப்பெரிய ஆயுதமோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வைத்தோ அழிக்கிறேன்னு அவர் சொல்லல. அவர் நினைவு மாத்திரையாலேயே அப்படின்னு சொன்னாங்க. இறைவனுடைய சிந்தனையிலேயே அது வந்து அழிஞ்சிடும். ஏன் ஒடுக்குகிறார் அப்படின்னா, ஒரு செயல் நடந்து கொண்டே இருக்கும் பொழுது அதனுடைய முடிவில வந்து கடைசியில எப்படி இருக்கும் அந்த அந்த பிரபஞ்சம் அப்படின்னு பார்த்தா, இந்த புண்ணியம் புண்ணியம் செய்யறாங்க, பாவங்கள் செய்யறாங்க. இது எல்லாம் ஒரு நீங்க ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் நல்லது தர்மம் பண்ணிக்கிட்டு இருப்பான், நாலு பேருக்கு சாப்பாடை போட்டுக்கிட்டு இருப்பான். ஒரு பக்கம் என்னடான்னா அபகரிச்சுக்கிட்டு இருப்பான், ஏமாத்திக்கிட்டு இருப்பான். இந்த பிரபஞ்சத்துல நீங்க பாத்தீங்கன்னா பூமின்னு எடுத்துக்கணும். பிரபஞ்சத்தை எதுக்கு நம்ம வெளியில போகணும்? பூமியில என்ன நடக்குது? ஒரு பக்கம் வந்து பாவம் செய்கிற கூட்டம் ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் வந்து புண்ணியம் செய்கிற கூட்டம் ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த நிலையில தான் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தொடர்ந்து இந்த காரியம் நடந்துகிட்டே இருக்கு. காலங்காலம் காலங்காலமாக பாவம் செய்பவர்கள் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்காங்க, புண்ணியம் செய்யறவங்க ஒரு பக்கம் நான் இருந்துகிட்டே இருக்காங்க. இந்த காலங்கள் அதிகமா போக போக இந்த பாவம் செய்யறவங்க அதிகமாயிருவாங்க, புண்ணியம் செய்யறவங்க குறைஞ்சிக்கிட்டே வந்துருவாங்க. அதுதான் இயற்கை. இயற்கை நியதிங்கிறது பங்கிடுதல் என்பதை விட அபகரித்தல் என்பது உணர்வு வந்து அதிகமாகும். அது ஏன் அதுனா அதுதான் அதுதான் வாழ்வியல் அப்படிங்கிறது. வாழ்வு அப்படிங்க வாழ்வியல் அப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்னா ஒண்ணு அபகரித்தல் அப்படின்னு இருக்கும். ஒரு இப்ப ஒரு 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 புலி பிறந்திருக்கு அப்படின்னாங்க, அது வந்து பல மான்களை மான்களுடைய உடம்பை அதை அபகரிச்சா மட்டும்தான் அது வாழ முடியும். அது வாழ்வியல். அது ஒண்ணும் சொல்ல முடியாது, அது ஒரு பாவம்னு சொல்ல முடியாது. இல்லைன்னா நான் அது பட்டினியா கிடந்து அது செத்து போயிடும். பங்கிடுதல் என்பது குறைஞ்சு குறைந்து கொண்டே வருகிறது, அபகரித்தல் என்பது அதிகமாகி கொண்டே போகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில ஒரு நிலை காலங்கள் அதிகமா போகும்போது என்ன ஆகுது, இந்த சமூகத்துல வந்து பாவங்கள் ரொம்ப அதிகமா போயிடும். அப்பதான் இறைவன் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஒடுக்குதல் அப்படிங்கிற அந்த பாவத்தை வந்து என்ன ஒரே நேரத்துல வந்து பாவி இப்போ ஒரு ஒரு நூ ஒரு சமூகத்துல ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கிடுங்க. ஒரு உதாரணத்துக்கு நூறு பேர்ல ஒரு பத்து பேர் பாவியா இருக்கிறான், தொண்ணூறு பேர் நல்லவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சமூகத்துல வந்து அந்த பாவி பாவ பாவ செயல் அது பெருசா தெரியாது, அவன் செய்யற தப்பு தெரியாது, அவன் ஒரு திருட்டு பையன் அதை பொருட்படுத்தாதீப்பா அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. சமூகத்துல தொண்ணூறு பேர் திருடனா இருக்கான், பத்து பேர் தான் நல்லவங்களா இருக்கான்னா அந்த பத்து பேர் வாழவே முடியாது. ஒரு ஒரு சமூகத்துல நூறு பேர்ல ஒரு பத்து பேரு சமூக விரோதியா இருக்கான், தொண்ணூறு பேர் நல்லா இருக்காங்கன்னா அது அந்த அந்த நூறு பேருமே நல்லா வாழ் வாழ்ந்து இவனும் இந்த பத்து பேரும் எப்படியோ திருடி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், அந்த தொண்ணூறு பேரும் நல்லா இருந்துகிட்டு இருப்பாங்க. தொண்ணூறு பேரும் திருடன், பத்து பேர் தான் நல்லவங்கன்னா அந்த பத்து பேர் வாழ முடியாது. இப்படி இந்த எண்ணிக்கை, இந்த பாவிகளுடைய எண்ணிக்கை அதிகமா போகும்பொழுது அங்கே அந்த அந்த சமூகம், அந்த அந்த வாழ்வியல் என்பது ரொம்ப கேள்விக்குறியாக போகும்போதுதான் அந்த இறைவன் அதுலதான் அதை வந்து பகவத்கீதையில பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஸ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு. அதாவது வந்து அதர்மம் அதிகமாக போகும் பொழுது அந்த சம்ஸ்தாபனம் அப்படிங்கிற அந்த நிலையை நிலை நிறுத்துவதற்கு இறைவன் வந்து ஒடுக்குதல் அப்படிங்கிற ஒரு செயலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. அது நல்லா தெரியுது. இந்த பாடல்ல திருமூலர் சொல்ல வந்த செய்தி என்ன அப்படின்னா, அது ஒரு செய்தி. இந்த பிரபஞ்சத்துல பாவங்கள் அதிகமாக போகும் பொழுது இறைவன் தன்னுடைய தீயினால், அந்த நெருப்பினால், அங்கி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இங்க சேர்த்திருக்காங்க. அங்கினாலே நெருப்பு தான். அப்ப இறைவன் நெருப்பை, நெருப்பாக தான் இறைவன் இருக்கிறார். அப்ப அந்த நெருப்பின் மூலமாக அந்த பிரபஞ்சத்தையே எல்லாத்தையும் ஒடுக்கிடுவார், சுத்தமா ஒடுக்கி ஒடுக்கிடுவார், அல்லது இல்லாம ஆக்கி அப்புறம் மீண்டும் இல்லாம போய் போயிடாது. அப்புறம் மீண்டும் படைக்கப்படும் பொழுது அந்த பாவ புண்ணியம் எல்லாம் சமநிலை, அப்புறமெல்லாம் நல்ல உலகம், நல்ல இது உருவாகும். இப்ப இருக்கிற உலகத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா அது அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இது எந்த நிலையில போய் எல்லாம் பாவிகள் தான் நிறைய இருப்பாங்க போல இருக்க. கூட்ட இந்த கூட்டத்தினர் பார்த்தா பா இந்த பிரபஞ்சத்துல பாவிகள் தான் எண்ணிக்கை அதிகமா இருக்கும் போல தெரியுது. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு உலகம். அது இறைவன் என்ன முடிவு எடுக்கிறான்னு தெரியல, அது போகட்டும். இது செய்தி, இது ஒரு மேலோட்டமான ஒரு செய்தி. எல்லாரும் அந்த அந்த திருமூலர் திருமந்திரத்தை படித்து விட்டால் இந்த பொருளை எல்லாரும் சொல்லுவாங்க. ஆஹ் இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல அதர்மம் மேலோங்கும் பொழுது அந்த இறைவனே வந்து அந்த அதர்மத்தை ஒடுக்குகிறார் அப்படிங்கிறது. அதற்காக தான் சம்கார சங்கார கடவுளாக ஆஹ் சிவம் இருக்கிறார் அப்படின்னு சொல்றோம். சரி, இதை தெரிஞ்சுக்கிட்டோம், இறைவன் அந்த வேலையை செய்கிறார் அப்படின்னு.
ஆனா இந்த ஒரு பொருளுக்காக போய் திருமூலர் இந்த பாடலை எழுதியிருப்பாரா அப்படின்னா, இதோடு இன்னொன்னு இருக்கு, ஒரு ஆழமான செய்தி. எப்பவுமே அண்டத்தில் உள்ளது அனைத்துமே நம்ம உடம்புக்குள்ளேயும் அதே மாதிரி நடக்குது. இப்ப வந்து இந்த பிரபஞ்சத்துல இந்த ஊரு உலகம் இதுல எல்லாம் வந்து அநியாயம் அக்கிரமம் நடக்குது. அதை வந்து அது ஒரு எல்லை மீறி போகும்பொழுது இறைவன் தீக்கடவுளாக வந்து செஞ்சிடறாரு. இதே செய்திய அப்படியே வந்து நம்ம உடம்புக்குள்ளேயும் அந்த நெருப்பு என்கின்ற சிவம் நமக்குள்ளே இருக்கிறது. அதே மாதிரி நம்ம உடம்பும் வந்து அது பாவங்கள் அதிகம். பாவம் அப்படிங்கிற அந்த உடம்புக்குள்ள இருக்கிற பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்க, நம்ம உடம்புக்குள்ள இந்த வருகிற நோய்கள் இதே மாதிரிதான். பதம் செய்யும் பார், அது பாருங்க, பதம் செய்யும் பார் அப்படிங்கிறார். இப்ப நீங்க யோகமா இதை இதை வந்து மேலோட்டமா பார்த்தா இது இந்த புற உலகத்தை சார்ந்த ஒரு செய்தியாக இருக்கும். பதம் ப ஒரு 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 பாகு அப்படின்னா அது பதமா செய்யுங்க, அதை பதம் செய்யும். அது அந்த பதம்ங்கிற வார்த்தையை நம்ம எதுக்கு பயன்படுத்தோம்னா, அந்த சர்க்கரை பாகை பதமா நம்ம அதை வந்து காய்ச்சி எடுக்கணும். அப்பதான் வந்து இப்ப கடலை மிட்டாய் செய்யணும் அப்படின்னு வைங்களேன், அந்த பதத்தோட அந்த சர்க்கரை பாகை போட்டாதான் கடலை மிட்டாய் இதா இருக்கும். இல்லைன்னா பதம் கூடுதலா அதிகமா நம்ம கொதிக்க வச்சுட்டோம் அப்படின்னோம்னா கல் மாதிரி ஆயிரும். அந்த இந்த கட அந்த கடலை மிட்டாயை சாப்பிட முடியாது. அப்ப அப்ப பதம் செய்யும் பார் அப்படின்னா பார்னாலே உலகம் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. இது யோகவியலா உள்ளர நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரிதான் வந்து, அதாவது வந்து நம்ம உடம்பு அப்படிங்கிறது தான் இந்த ப அந்த பார் அப்படிங்கிறது அப்படி கொண்டு, அதாவது வந்து இது உள்ளே இருக்கின்ற செயல்களை யோக தத்துவமாக இதை ஒரு அப்படி வெளிப்படையா பார்க்கும்போது இந்த உலகத்தை இறைவன் அழிக்கிறார்னு சொல்ற செய்தியை சொல்லிட்டு இத உள்ளூர இது ஒரு செய்தியை சொல்ல வருகிறார். எப்பவுமே சிவம் அப்படிங்கிறது வந்து அண்டத்தில் அவ்வாறு அறிந்திடுவாயெனில் பிண்டத்திலும் அதுவே பேசும் அப்படிங்கிறது ஔவையினுடைய குரல். அப்புறம் திருமூலர் திருமந்திரத்திலையும் இந்த மாதிரி பேசுவார். நம்ம ஆஹ் கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலக அளவு அப்படின்னு அதுக்கு என்ன அர்த்தம்னா, கற்றது இந்த கை ஒரு கை மண்ணால நான் அளந்துட்டோம் அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அந்த மாதிரிதான் இருக்கு அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சதுல. கல்லாதது இந்த உல ஒரு கை மண்ணை நீங்க அறிஞ்சிட்டீங்கனாலே இந்த உலகத்தை ஒட்டுமொத்த உலகத்தையும் அறிஞ்சது மாதிரிதான் அர்த்தம்.
அது மாதிரி நீங்க வந்து இந்த பிரபஞ்சத்துல இங்க நீங்க எப்படி நீங்க சூரியனை பாக்குறீங்க, சந்திரனை பாக்குறீங்க, நெருப்பை பாக்குறீங்க, அதே மாதிரிதான் உடம்புக்குள்ளேயே நீங்க பார்க்கலாம். இப்ப இதை வெளிப்படையா இதை சொல்லிட்டாரு, பதம் செய்யும் பார் அப்படிங்கிறாரு. இப்ப நீங்க யோகமாக அதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, பதம் செய்யும் பார்னா நம்ம உடம்பு, இது வந்து பக்குவம் செய்கிற இந்த உடம்பு, பக்குவமாக இந்த உடம்பும் பனி வரை எட்டு, அந்த பனிமலையாக இருக்கிற எட்டு மாதிரி நம்மளுடைய அது எட்டு சான் உடம்பு அப்படின்னு சொல்லலாம். அது உடம்புக்குள்ளேயே இருக்கிறது. அதை அப்ப உதம் செய்யும் ஏழு கடல் அப்படிங்கிற ஏழு ஆதாரங்கள், ஆறு ஆதாரம், அது சகசரத்தலத்தோட சொன்னா அது ஏழு. இப்படியே சொல்லி கடைசியில் அங்கி கொழுவி ஆகாய விதம் செய்யும் நெஞ்சின் வியப்பில்லை தானே. உடம்புக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறார், அங்கும் நெருப்பாக இருக்கிறார். அங்கும் வந்து நம்மளுடைய பாவங்களை எரிப்பதற்கு நம்ம உடம்புக்குள்ளேயே இறைவனாக இருந்து உடம்பையும் எப்படி இந்த பிரபஞ்சத்தை வந்து அநியாயம் அக்கிரமம் அதிகமாக போகும் பொழுது அந்த எப்படி தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக இந்த பிரபஞ்சத்தை ஒடுக்குகிறாரோ அதே மாதிரிதான் நம்மளுடைய உடம்பையும் வந்து அது நம்ம இந்த நோய், இந்த கர்ம வினைகள் இதெல்லாம் ரொம்ப அதிகமா போகும் பொழுது இறைவன் வந்து நம்ம ஆன்மா, அந்த ஆன்ம நாயகனாக இருக்கிற அந்த இறைவன் ஆன்மாவிலேயே தங்கி அந்த உடம்பை என்பதை அவர் வந்து ஒடுக்குகிறார் அப்படிங்கிறது ஒரு பொருள். இப்ப இது இது வந்து வியப்பில்லை தானே, இறைவன் செய்கிற செயல் அது ஒரு நீங்க அது ஒரு பெரிய உங்களுக்கு பார்க்கறதுக்கு விய வியப்பா இருக்கும். அது இல்லை, வியப்பு இல்லை அப்படிங்கிறாரு. ஒரு உள்ளபடியா அது வியப்பு தான். அது ஏன் வியப்பு இல்லைன்னு நீங்க வந்து எதிர்மறையா சொல்றாரு? நெஞ்சின் வியப்பில்லை தானே, அதுதான் அங்க வந்து கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை. இது உள்ளபடியா ஒரு வியப்பு தான். இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை தன்னுடைய நெருப்புனால எரிக்கிறாரு அப்படின்னா, ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஒரு பணத்தை எரிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் அந்த க அவ்வளோ கட்டையை போட்டு எரிக்க வேண்டியது இருக்கு. ஒரு சாதாரண பணத்தை எரிக்கிறதுக்கு எவ்வளவு இருக்குன்னா, இந்த உலகம் எவ்வளவு பெருசா இருக்கு, அதை எப்படி தீய வச்சு தீயினாலேயே ஒண்ணும் இல்லாம எரிச்சு முடிச்சிடுறாருன்னா அப்ப எவ்வளவு பெரிய தீ, எவ்வளவு பெரிய இதா இருந்தா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். ஆனா வியப்பு இல்லை தானே, இது விய இது வியப்பதற்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறாரு. அப்ப என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, இந்த எல்லாவற்றையும் விட இறைவன் தான். ஏன்னா அது வந்து விஞ்ஞானமும் அதை ஒற்றுக்கொள்கிறது. எப்படி அப்படின்னா, ஆரம்பத்துல வந்து இந்த ஒரு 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 மிகப்பெரிய ஒரு தீக்கோளம் தான் நெபுலா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தீக்கோளம் தான். அதுதான் வெடிச்சு சிதறி இவ்வளவு பெரிய ஒரு ஒரு தீக்கோளம் வெடிச்சு தான் இந்த பிரபஞ்சம் உருவானுச்சு அப்படிங்கிறது மாதிரி தான் ஒரு விஞ்ஞானமும் அதை இது பண்றாங்க. ஒரு மிகப்பெரிய நெருப்பு தான். அந்த விஞ்ஞானிகள் சிவத்தை ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ள கொண்டவர்கள் இல்லை, இதை பத்தி பேசியவர்களும் இல்லை. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு தீ தான், ஒரு நெருப்பு தான் காரணம் அப்படின்னு விஞ்ஞானம் ஒத்துக்கொள்கிறது. அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் ஒடுங்குவதற்கும் தீ தான் காரணம். அப்ப தீ தான் வந்து இறைவன் தீயாக இருக்கிறார். அப்ப இறைவன் தான் காரணம், ஒடுக்குவதற்கும் இறைவன் தான் காரணம். அதே மாதிரிதான் நம்ம உடம்பு. ஆக இந்த பாடலில் இருந்து என்ன தெரிகிறதுனா, இறைவன் தான் எல்லாமே, இறைவன் தான் கனலாக இருக்கிறார். அந்த கனல் தான் வந்து அந்த எப்படி இந்த பிரபஞ்சத்துக்கு காரணமா இருக்கோ அது மாதிரி நம்ம உடம்பு வளர்வதற்கும் இந்த ஆன்மா தங்குவதற்கும் காரணமா இருக்கு. இது பெரிய ஆழமான செய்தி என்னன்னா, அந்த இறைவன் என்கின்ற நெருப்பு, அந்த அந்த இறைவன் என்கிற நெருப்பு சங்காரமா என்ன சங்கார நிலையை வராத வரையும் நம்ம உடம்புல வந்து அது எத்தனை ஆண்டுகள் வேணாலும் தங்கும் அப்படிங்கிறார். அதுதான் திருமூலர் பல இடத்துல சொல்றாரு. ஈராறு கால் கொண்டு எழுந்த புறவியை பேராமல் கட்டி பெரிதுண்ண வல்லீரே, நீர் ஆயிரத்தாண்டு நிலம் ஆயிரத்தாண்டு. நீர் ஆயிர நீருக்குள்ள இருந்தா கூட ஆயிரம் வருஷம் வாழலாம், நிலத்துக்குள்ள இருந்தா கூட ஆயிரம் வருஷம் வாழலாம். என்னன்னா அந்த நெருப்பு தான் காரணம். அப்ப இந்த பிரபஞ்சம் தொடக்குவதற்கும் நெருப்பு தான் காரணம். அதே மாதிரிதான் நம்ம உடம்பு அழியாமல் நிறுத்தப்படுவதற்கும் நெருப்பு தான் காரணம். அது சிவ நெருப்பு தான். சிவம் நினைச்சா மட்டும்தான் அதுதான். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது அதுக்காக போட்ட வார்த்தை தான் வியப்பில்லை. அப்ப நமக்குள்ளே அந்த இறைவன் இருக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா, இது இந்த பிரபஞ்சத்தை ஒரு நாள் சிவபெருமான் அழிச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு செய்தி உங்களுக்கு ஒரு பெரிய வியப்பா தெரியாது. அதுதான் நெஞ்சின் வியப்பில்லை தானே, ஆகாச விதம் செய்யும் நெஞ்சின் வியப்பில்லை தானே அப்படிங்கிறாரு. ஆக இந்த பாடல் மூலமாக என்ன நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சிவம்தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய தொடக்கத்துக்கும் காரணம், இந்த பிரபஞ்சத்தை வந்து ஒடுக்குவதற்கும் அவர்தான் காரணம், நிலைநிறுத்துவதற்கும் அவர்தான் காரணம். ஒருவனே உலகேழும் படைத்தான். அவரெல்லாம் அந்த தனித்தனி தெய்வமா அதை வந்து சும்மா அது பின்னாடி மத கடவுள்கள்லாம் பிரம்மா படைச்சாரு, விஷ்ணு காத்தாரு, சிவபெருமா அழிச்சாருன்னு மூணு பேரை தனித்தனியா சொல்லுவாங்க. அப்படி சொல்றதே தப்பு அப்படிங்கிறார். ஒருவனே உலகேழும் படைத்தான், ஒருவனே உலகேழும் க காத்தான் உழுவனே உல உலகேழும் கறந்தான் அப்படின்னு சொல்லி திருமூலர் வந்து எல்லாமே சிவன் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை சும்மா அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி வந்து ஒரு பிரமா படைச்சாரு, விஷ்ணு காத்தாரு, சிவபெருமா அழிச்சாரு அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஒரு எல்லாருமே எல்லா வேலையும் ஒரே கடவுள் தான் இந்த மூணு காரியத்தையும் பண்றாரு. அதே மாதிரிதான் நம்ம உடம்புக்குள்ளேயும் அதை பண்ணுவாரு. அது எப்படி நம்மளை காப்பாற்றுறதும் அந்த நம்ம பிறப்புக்கு காரணமாக இருந்ததும் தீ தான். நாம் நன்றாக ஆரோக்கியமாக வளர்கிறேன், நம்ம நல்லா சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகுது அப்படின்னாலும் நெருப்பு தான். நாம் இந்த உலகத்தை விட்டு போக போறோம் அப்படின்னாலும் அதுக்கு காரணமும் நெருப்பு தான். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது இந்த வாழ்க்கை என்பது மிகப்பெரிய வியப்பாக தெரியாது. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த பாடலை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எப்பவுமே வந்து ஞானிகள் வந்து ஆன்மீகத்தையும் யோகத்தை யோக ஞா யோகம் ஞானம் இதை பற்றியெல்லாம் நேரடியாக சொல்லக்கூடாது, மறைமுகமாக தான் சொல்லணும். இன்னொன்றை வைத்தான் செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்னா அத்தை தின்று அங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது. இவர் என்ன சொன்னார்னு புரியாது, அவர் என்ன சொ அவர் என்ன பதில் சொன்னாரு அப்படிங்கிறது புரியாது. உட்காந்துட்டு நம்ம சிந்திச்சாதான் மறைமுகமாக அதுல பொருள் இருக்கும். அதுபோல இங்கு ஒரு நல்ல செய்தியை மறைமுகமாக அவர் சொல்லியிருந்தாலும் ஒரு மிகப்பெரிய செய்தியை அது நிற்கிறது, தொக்கி நிற்கிறது. அதுதான் அங்கி கொதம் செய்யும் அங்கி கொழுவி ஆகா ஆகாச விதம் செய்யும் நெஞ்சின் வியப்பில்லை தானே என்று சொல்கிறார். இதன் மூலமாக அந்த சிவம்தான் நாம் எவ்வளவு ஆண்டுகள் வாழுகிறோம், எவ்வளவு ஆண்டுகள் நம்மளை வாழ வைக்கும் என்பதற்கு முடிவு செய்யும். எனவே அந்த நெருப்பை நாம் இழக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அந்த நெருப்பு தான் நம்மளுக்கு வந்து கடைசியில மரணத்துக்கு காரணமாக, பிறப்புக்கு காரணமாகுவதும் நெருப்பு தான், நாம் வாழ்வுக்கு காரணமாக இருப்பதும் நெருப்பு தான், நாம் மரணத்துக்கு காரணமாக இருப்பதும் நெருப்பு தான். தை அமாவாசை என்பது ரொம்ப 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 சிறப்பான நாள். இன்னைக்கு தான் வந்து மார்க்கண்டேயனுக்கு வந்து மார்க்கண்டேயன் வந்து நாள் குறிக்கப்பட்டது. இன்னையோட மார்க்கண்டேயனுடைய ஆயுள் முடிகிறதாக இருந்தது. அவர் உண்மையான சிவ பக்தி செய்து, ஏன்னா அந்த சிவம் தீ தான் கா நெருப்பு, அந்த நெருப்பை அணைக்கிறது தான் என் காலன் வருகிறான். காலன் என்பது அணைக்கிற, நெருப்பை அணைக்கிற ஒரு ஒரு குளிர்ந்த ஒரு சக்தி, அவ்வளவுதான். அவன் வந்து என்றும் பதினாறாக ஆக்கி கொண்டான். இன்றைய தினம் ரொம்ப சிறப்பான நாள், தை அமாவாசை. நல்ல நாளில் ஒரு நல்ல பாடலை நாம் தெரிந்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலே பக்தி அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை இறைஞ்சி உங்களுடைய கேள்விகளை இப்பொழுது நீங்கள் கேட்கலாம்.